இருள் விரிகுழலை திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. இருள் விரி குழலை விரித்து தூற்றவும் இறுகிய துகிலை நெகிழ்த்து காட்டவும் இருகடை விழியும் முறுக்கி பார்க்கவும் மைந்தரோடே இலைபீழ வதனை நடித்து கேட்கவும் மறுமொழி பலவும் இசைத்து சாற்றவும் இடையிடை சிறிது நகைத்து காட்டவும் எங்கள் வீடே வருகென ஒரு சொல் உரைத்து பூட்டவும் விரிமலர் அமளி அணைத்து சேர்க்கவும் வருபொருள் அளவில் உருக்கி தேற்றவும் நிந்தையாலே வனைமனை புகுதில் அடித்து போக்கவும் ஒருதலை மருவு புணர்ச்சி தூர்த்தர்கள் வசைவிட நினது பதத்தை போற்றுவதெந்த நாளோ. குருமணி வயிரம் இழித்து கோட்டிய கழைமட உருவு வெளுத்து தோற்றிய குளிரிசை அருவி கொழித்து தூற்றிய மண்டு நீரூர் குழிபடு கலுழி வயிற்றை தூர்த்தேழு திடர்மணல் இறுகு துருத்தி காப்போதி குளிர் நீழல் அருவி கலக்கி பூ புனை வண்டலாடா முருகவிழ் துணர்கள் உகுத்து காய்தீனை விளைநடு இதனில் இருப்பை காட்டிய முகிழ்மூலை இளைய குரத்திக்கு ஆட்படு செந்தில் வாழ்வே. முளையிள மதியை எடுத்து சாத்திய சடைமூடி இறைவர் தமக்கு சாத்திர முறையருள் முருகு தவத்தை காப்பவர் தம்பிரானே. வனைமானை புகுதில் அடித்து போக்கவும் ஒருதலை மருவு புணர்ச்சி தூர்த்தர்கள் வசைவிட நினது பதத்தை போற்றுவதெந்த நாளோ. முறையருள் முருக தவத்தை காப்பவர் தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம்: இருண்ட விரிந்த கூந்தலை விரித்து ஆற்றவும், அழுத்தமாக கட்டியிருந்த உடையை தளர்த்தி காட்டவும், இரண்டு விழிக்கடைகளை சுழற்றிச் செருக்குடன் பார்க்கவும், ஆண்மக்களோடு வெற்றிலையையும் வெட்டுப்பாக்கையும் நடிப்புடன் கேட்கவும், மறுமொழி பல பல சொல்லி சொல்லி இடையிடையே சற்று நகை புரிந்தும் இது எங்கள் வீடே வருக என்று ஒரு சொல் சொல்லி மாட்டுவித்தும், விரிந்த மலர்படுக்கையில் அணைத்துச் சேர்க்கவும், வந்தவர்கள் அளவுக்கு தக்கபடி உருக்கங்காட்டி தெளிவித்தும் பின்னர் நிந்திமொழி கூறி அலங்கரித்துள்ள வீட்டில் நுழைந்தால் அடித்து விரட்டவும், இங்ஙனம் ஒருதலை காமத்தராய் புணரும் கொடியோர்களால் வரும் பழிப்பு நீங்க உனது திருவடிகளை போற்றுவது எந்த நாளோ? நிறமுள்ள வைரமணிகளை அடித்துத் தள்ளி வளைந்த இள மூங்கிலின் உருவம் வெளுத்து தோற்றுப் போம்படியான வெண்மையையும் ஒலிக்கின்ற இசையையும் உடைய அருவி கொழித்து இறைக்க பெருகிய நீர் செல்லுகின்ற ஆழம்படுகின்ற காட்டாற்றின் நடுவு அடைபட்டு எழுந்த மேட்டுமணலால் இறுகி நிற்கும் திட்டினிடத்தே உள்ள சோலையில் அடர்ந்த குளிர் நிழலில் அருவியை கலக்கியும் பூப்புனைந்தும் வண்டல், அதாவது மகளிர் விளையாட்டு வகை விளையாடியும் மணம் வீசும் பூங்கொத்துகளை விட்டு கதிரிடும் தினைவிளை புனத்தில் நடுவில் உள்ள பரண் மீது தான் இருத்தலை காட்டிய அரும்பும் கொங்கைகளை உடைய இளைய குரத்திக்கு ஆட்பட்ட திருச்செந்தூர் பெருமாளே, முளைக்கின்ற இளம்பிறையை எடுத்துச் சூடிய சடைமுடைய உடைய இறைவருக்கு, அதாவது சிவபிரானுக்கு சாத்திர முறையை, அதாவது பிரணவ மந்திரத்தை ஓதி அருளிய முருகனே, தவநிலையை காக்கும் முனிவர்கள் தம் பெருமாளே, நினது பதத்தை போற்றுவது எந்த நாளோ? முருகா முருகா முருகா. திருச்சிற்றம்பலம்.